பஞ்சகாவிய கப் சாம்பிராணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இது வந்து பசுமாட்டு சாணத்தை காய வச்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது இது வந்து நூற்றி எட்டு வகையான மூலிகை, இதையும் இது கூட கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெய், பால், தயிர், பசுமாட்டு கோமியம், இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தயிர், நெய், பசுமாட்டு கோமியம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதை ரெடி பண்ணிவிட்டு இது அடுத்தது எப்படி நம்ம சாம்பிராணி கப் சாம்பிராணி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் கப் சாம்பிராணி செய்கிற மிஷின். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் மிஷின். வாங்க எப்படி சாம்பிராணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கப் சாம்பிராணி ரெடி. பஞ்சகாவிய கப் சாம்பிராணி ரெடி. சாம்பிராணி போட்டாச்சு. இதுக்கு நடுவில் வைக்கிற ஃபில்லிங் வந்து எப்படி வைக்கிறதுன்னு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.